தொகைநிலை தொடரில் முதலாவது வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, முதல்ல இதில் வேற்றுமை தொகையில் முதலாம் வேற்றுமை தொகைக்கு உருபு கிடையாது. இப்போ ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை, ஆளுங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகை, கூங்கிறது நான்காம் வேற்றுமை தொகை, இங்கிறது ஐந்தாம் வேற்றுமை தொகை, அதுங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை, கண்ங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை. இதில் இதில் ஏதோ ஒன்று மறைஞ்சு வருவது தான் வேற்றுமை தொகை. இதுலேயே வந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னா என்னென்னா, இந்த இந்த வேற்றுமை உருபோட ஓட்டும் அல்லது செய்யும் இது போன்ற உருபுகள் சேர்ந்து வந்துச்சுன்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னா, தேர்ப்பாகன்னா தேரை ஓட்டும் பாகன் பாகன். இதில் தேரை அப்படிங்கும்போது அதில் ஐ அந்த ஐ ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துடுது. ஓட்டுங்கிறது தான் உருபும் பயனும் உடன் தொகை தொகை. இப்போ தேர்ப்பாகன் என்ன அப்படின்னு கொஸ்டினில் கேட்குறாங்கன்னா, அது வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு ஆன்சர் இருந்ததுன்னா அதுதான் ஆன்சர். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, தமிழ் தொண்டுன்னு. இப்போ தமிழ் தொண்டு வந்து தமிழுக்கு செய்யும் தொண்டு. இதில் தமிழுக்கு அப்படிங்கிறதுல கூங்கிறது தான் நான்காம் வேற்றுமை உருபு, செய்யுங்கிறது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதை வந்து இப்போ தமிழ் தொண்டு என்ன தொகைன்னு கேட்குறாங்கன்னா, நம்ம வந்து வெறுமனே வேற்றுமை தொகைன்னு சொல்ல முடியாது, ஃபுல்லாக தான் சொல்லி ஆகணும். அதில் ஆன்சரில் வெறும் வெறுமனே வேற்றுமை தொகைன்னே கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம அதை டிக் பண்ணிடக்கூடாது. லாஸ்ட்டாக வந்து என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுதான் சரியான ஆன்சர். இதில் வந்து தமிழுக்கு செய்யும் தொண்டு அப்படிங்கிறத நம்ம படித்து ப அதாவது இப்போ இதேமாரி வேறு வேறு ஏதாவது சொல் சொல் சொல்லு கொடுக்குறாங்கன்னா, தமிழ் தொண்டு தேர்ப்பாகங்கிற மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்கன்னா, நம்ம இதேமாரி கொஞ்சம் விளக்கமாக சொல்லி பார்க்கணும். ஏதாவது வேற்றுமை தொகை வேற்றுமை உருபு மறைஞ்சு வருதா, அதை கூட ஏதாவது இந்த மாதிரி செய்யும் ஓட்டும்ங்கிற உருபும் இது பயனும் உடன் தொக்க தொகையும் மறைஞ்சு வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ தான் இது புரியும்.